தமிழகத்தை சேர்ந்த விவசாயிகள் டெல்லியில் ஜந்தர் மந்தர் பகுதியில் தொடர்ந்து 12 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அமைதியான முறையில் நடைபெற்று வரும் இவர்களோட இந்த போராட்டத்துக்கு மத்திய அரசு செவி கொடுக்காமல் இருந்து வருகிறது. இந்த நிலையில நேற்று டெல்லிக்கு சென்ற தமிழக நடிகர்கள் விஷால், பிரகாஷ், பாண்டியராஜ் உள்ளிட்டோர் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. மேலும் அவர்களது கோரிக்கையை மத்திய அமைச்சர்களை சந்தித்து எடுத்துரைப்பதாகவும் விவசாயிகளிடம் உறுதியளித்தனர். இந்த நிலையில விவசாயிகளின் போராட்டத்திற்கு செவி கொடுக்காத மத்திய அரசை கண்டித்து ஜந்தர் மந்தர் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த விவசாயிகளில் ஒருவர் மரத்தில் ஏறி தான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக மிரட்டியதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. விவசாய கடன் தள்ளுபடி, வறட்சி நிவாரணம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் இருவரும் தற்கொலை மிரட்டல் விடுத்தனர். அதனைத் தொடர்ந்து தற்கொலை செய்ய முயன்ற விவசாயியை கீழே இறங்குமாறு பலரும் கேட்டுக்கொண்டனர். அந்த நேரத்துல விஷால் அணியினரும் அங்கு இருந்ததால் விவசாயிகளை கீழே இறங்க சொல்லி அவர்களும் வேண்டிக் கொண்டனர். பலரது வேண்டுகோளை ஏற்று மரத்திலிருந்து இரு விவசாயிகளும் இறங்கி அந்த தற்கொலை முயற்சியை கைவிட்டனர்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.